மூச்சு விட முடியல.
ஆமாங்க டாக்டர்.
தம்பி, உனக்கு டிபி அட்டாக் ஆயிருக்குப்பா. அதிகபட்சம் நீ இன்னும் ஒரு வருஷம்தான் உயிரோட இருப்ப.
டாக்டரால் கைவிடப்பட்ட நிலைமையில நீங்கள் யாராக இருக்கலாம்னா, நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஆண்டோட வல்லமை உங்களுடைய சரீரத்தில் இறங்கும். இயேசுவால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிற தேவன். அவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே kudumba asirvatha Neram என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குடும்பங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். நம் குடும்பத்தில் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருவேளை நீங்கள் வியாதியின் நிமித்தமாக உங்கள் சமாதானத்தை இழந்து காணப்படுகிறீர்களா? பணங்களை செலவழித்தும் வியாதி குணமாகாத நிலையில் மரண பயத்தோடு காணப்படுகிறீர்களா? பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். உங்கள் வியாதியை நீக்கி குடும்பத்தில் சமாதானத்தை தர இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். உங்கள் முழு இருதயத்தோடும் அவரை தேடுங்கள், நிச்சயமாக சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இப்பொழுதும் ரஞ்சித் என்ற டெலிபிலிமின் தொடர்ச்சியை காண இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நமது சகோதரி ஜாய்ஸ் லாஸ்டர்ஸ் அவர்கள் உங்களுக்காக தெய்வ செய்தி அளித்து உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
ஐயோ, உடம்பு கொதிக்குது இப்படி. ஆ, இன்னும் காணோம் பாரு அவரை. ஆ, ஜீசஸ், கொஞ்சம் பொறுத்துக்கப்பா.
இவ்வளோ நேரம் எங்கே போய் சுற்றிட்டு வர?
இல்ல சிஸ்டர், சைக்கிள் திடீர்னு பஞ்சர் ஆயிடுச்சு.
பஞ்சர் ஆயிடுச்சா? ஊரில் இருக்கிற யார் சைக்கிளும் பஞ்சர் ஆகாது, உன் சைக்கிள் மட்டும் பஞ்சர் ஆகிட்டே இருக்க எப்படி?
சிஸ்டர், உண்மையாவே சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு.
பேசாத, இந்த பையனுக்கு ஹை ஃபீவராக இருக்கு. நீ வந்தானே டாக்டர்கிட்ட கூட்டி போனோம். வெயிட் பண்ணிட்டு நீ வரத்துக்கு இவ்வளோ லேட்டு, எங்கே போய் சுற்றிட்டு வரேன்னு கேட்குறேன்.
இல்ல சிஸ்டர்.
ம், நீ இந்த வேலைக்கு லாய்க்கு இல்லைப்பா, நீ கிளம்பு முதல்ல.
சிஸ்டர் சிஸ்டர் சொல்றதை கேளுங்க சிஸ்டர், ப்ளீஸ் சிஸ்டர்.
பேசாத, உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை.
சிஸ்டர் இல்ல சிஸ்டர், நான் சொல்றதை கேளுங்க. Tyre Puncture.
shut up. நீ ஏறுப்பா, பார்த்து.
சிஸ்டர், நானே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன் சிஸ்டர்.
நீ இந்த வேலைக்கு லாய்க்கு இல்லை, கிளம்பு முதல்ல. போங்க ஆட்டோக்கார்.
எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சவர் ஒரு வழியாக பாண்டிச்சேரிக்கு வர்றாரு. அங்கே ஒரு லாட்ஜில் வேலைக்கு சேர்றாரு.
2 வாரமா தேட்டர் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுது.
எம்ஜிஆர் படம் உலகம் சுற்ற வாலிபன் போட்டிருக்கல முதலாளி.
ம்
வெளிநாட்டை பார்க்கணும்னு பொம்பளைங்க கூட்டம் அதிகமா வருதுங்க.
ஐயா காஃபிங்க
ம்
இந்தாங்க.
முதலாளி,
ம் சொல்லுப்பா.
தியேட்டர்ல வேலை செய்ய ஆள் பத்தல முதலாளி. 2 பேர் தான் இருக்காங்களா? யார் டிக்கெட் தருது, யார் கேட்ல நின்று டிக்கெட்டு கிழிக்கிறது, யார் கேண்டீனை பாத்துக்கிறதுன்னு அவங்களுக்குள்ள ஒரே சண்டை முதலாளி. கூட இன்னொரு ஆள் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் முதலாளி.
ம் பாஸ்கர், இந்த பையனை கூட்டிட்டு போ.
முதலாளி, இந்த பையனையா?
2 மாசமா நம்ம லாட்ஜில் தான் வேலை பார்க்குறான். பையன் நல்லா துருதுருன்னு இருப்பான். இவன் சரியா வருவான் அவனுக்கு. ஏய் தம்பி, நம்ம தேட்டர் தான் அது.
ஐயா,
இவர் தான் நம்ம தேட்டரோட மேனேஜரு.
ஆ ஆ
இவர் கூட போ, சொல்ற வேலையை செய்யு, புரியுதா?
சரிங்க ஐயா. தலைவா,
வாழ்க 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 வாழ்க.
கலக்கிற தலைவா.
டேய் வாடா வெளியே வாடான்றல, வா. டிக்கெட்டை கிழிச்சிட்டா வேலை முடிஞ்சிருச்சா? ஸ்டைல நின்னு படம் பார்த்துக்கிட்டு இருக்க. கேண்டீன் வேலையை உங்க ஒப்பனா பாப்பான். டேய் என்னடா முறைக்கிற?
அண்ணா, இன்டர்வல் தான் டைம் இருக்குல்ல.
என்னடா எதிர்த்து பேசுற?
இது பாருங்க, அடிக்கிற வேலை எல்லாம் வேணாம்.
அடிக்கிறத அடிச்சு மண்டையை உடைச்சிருவேன்.
எதுக்கு போய் நடிக்கிறீங்க?
போடா போய் வேலையை பாரு, போடா போடாண்ணா. ஏண்டா என்னடா மாப்பிள்ள மாதிரி இங்க வந்து உட்காந்துட்ட? காலி பாட்டில் கலர் எல்லாத்தையும் ட்ரெயில எடுத்து போய் அடிக்க வைடா. போடா போடான்றல. என்ன பாக்குற? எடுத்து வைடா.
வர கோவத்துக்கு ஒண்ணு.
முறைக்கிறத பாரு.
இங்க ஒரு கார்ன் பாக்கெட்டு.
தம்பி ஒரு சிப்ஸ் பாக்கெட்டு.
ஏடா நீ சொல்றதை கேட்டா நம்புற மாதிரியா இருக்கு?
சத்தியமா முதலாளி, வேலை நேரத்துல ஏன்டா படம் பாக்குறேன்னு கேட்டேன்.
ம்
சடார்னு பாட்டில் எடுத்து மண்டையை உடைச்சிட்டான் முதலாளி.
ம். இந்த பையன் மண்டை உடைக்கிறதோட விட்டான்னு சந்தோஷப்படு.
முதலாளி
தெரியும்டா உன்னை பத்தி. புதுசா வேலைக்கு வர்ற பசங்களுக்கு கொடசல் கொடுக்கறதே உனக்கு வேலையா போச்சு. ஏய், இனிமே இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டீங்க 2 பேரையும் வேலையை விட்டு எடுத்துருவேன். போங்கடா. இந்தா.
ஐயா.
டேய்.
துஷ்டனை கண்டா தூர விலகணும்பாங்க. இவரும் அங்கிருந்து விலகிடுறாரு. இவருக்கு தெரிஞ்சது ஹோட்டல் தொழில் தான். ஒரு டீ கடையில் வேலைக்கு சேர்றாரு. அப்ப இவருக்கு வயசு 26.
தம்பி, டீ அப்புறம் போடு. இப்படி இருமிட்டு இருக்க, முதல்ல மருந்து மாத்திரை ஏதாவது சாப்பிடுப்பா.
சாப்பிட்டுட்டேன், கேட்க மாட்டேங்குது.
கேட்கலையா? கேட்கலன்னா நல்ல டாக்டரை போய் பாரு. வந்து ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்க? இப்படி இருமுனா கடைக்கு ஒருத்தன் கூட வரமாட்டான்.
மூச்சு விட முடியல.
ஆமாங்க டாக்டர், நிக்கவே மாட்டேங்குது டாக்டர்.
சரிப்பா, உங்க அப்பா அம்மா வர சொல்லு.
நான் ஒரு அனாதை டாக்டர், அனாதை.
தம்பி, உனக்கு டிபி அட்டாக் ஆயிருக்குப்பா.
மேடம்.
ஆமாப்பா, ஆரம்பத்திலேயே பார்த்துருந்தா இதை சரி பண்ணிருக்கலாம். இப்ப ரொம்ப முத்தி போச்சு. உனக்கு வேற யாரும் இல்லைன்னு சொல்ற. ஒரு பேஷண்ட் கிட்ட டாக்டர் சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் இப்ப சொல்றேன். நுரையீரல்ல முழுக்க சளி கட்டியிருக்கு, அரிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. அதிகபட்சம் நீ இன்னும் ஒரு வருஷம்தான் உயிரோட இருப்ப.
மேடம்.
தம்பி, உனக்கு வலிக்காம இருக்க, இரும்பல் அதிகமா வராம இருக்க, மூச்சு இறைக்காம இருக்க நான் 2 மருந்து எழுதி தரேன். அதை சாப்பிடுங்க. கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா வேண்டிக்குங்க.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தேவன் உங்களோட பேசி உங்களை ஆஸ்வதிப்பாராக.
ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியணும். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்முடைய குடும்பத்தை குட்டி மோட்சமாக மாற்ற வேண்டுமானால், நம்முடைய குடும்பத்தில் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டுமானால், நாம் ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது, ஆண்டோட சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது தேவன் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலேயும் யாத்திராகமம் 23:25, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கி ஆஸ்பத்திரிக்கெலாம் போய் பார்த்தோன்னு சொன்னேன்னா ஆஸ்பத்திரியில் ஜனக்கூட்டம் நிரம்பி வழியுது. டாக்டர்ஸை பார்க்கும்படியாக ட்ரீட்மெண்ட்டுக்காக ஜனங்கள் ஆஸ்பத்திரியில் நிரம்பி வழிகிறாங்க. எந்த ஆஸ்பத்திரி போனாலும் ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. காரணம் வியாதி, வியாதி. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் வியாதியை உன்னை விட்டு எடுத்து போடுவேன்னு சொல்லி அன்று வாக்கு கொடுக்குறாரு. நம்முடைய தேவன் வாக்கு மாறாதவர், அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றவர். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொல்லியிருக்காரு. வியாதியை விலக்குவேன், நல்ல சுகத்தை தருவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாரு. எனக்கு அருமையானவே, சங்கீதம் 50:15 நாம் பார்ப்போமானால், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். நாம் ஆண்டவர் நோக்கி கூப்பிடணும். சரீரத்தில் வியாதிகள் வரும்போது சுகத்துக்காக நாம் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் நம்முடைய வியாதியை சுகப்படுத்தி நமக்கு நல்ல சுகத்தை தருவார். அது மட்டுமல்ல, மார்க் 10ஆம் அதிகாரம் 47-48 பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை தேடி ஒரு குருடன் வர்றாரு. பரிமையும் சொல்லக்கூடிய குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான்னு வசனம் சொல்லுது. அவன் இயேசு வருகிறான்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அவன் இயேசுவே தாவீது குமாரனே எனக்கு இறங்குன்னு சொல்லி அவன் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கான். அப்போ இயேசுவோடு கூட வந்தவங்கெல்லாம் அவனை அதட்டுறாங்க, சத்தம் போடாத அமைதியாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் அவனுக்கு தெரிஞ்சுட்டு இயேசு வர்றாரு, இயேசு வந்தால் நான் இயேசுகிட்ட போனால் என் கண்ணுக்கு பார்வை கிடைச்சிரும், நான் நல்ல மற்ற மனுஷரை போல நான் இருப்பேன்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை ஒரு விசுவாசம் இருந்தபடினால அவன் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறான். இப்போ இயேசு வாரான்னு சொல்லி தெரிஞ்ச உடனே முன்பை விட அதிகமாக சத்தம் போடுறான். சத்தம் போட்டு, இயேசுவே தாவீது குமாரனே எனக்கு இறங்கும், இயேசுவே தாவீது குமாரனே எனக்கு இறங்குன்னு சொல்லி கூப்பிடுறான். எனக்கு கண் பார்வை தரணும், எனக்கு சுகம் வேணும், நானும் எல்லாரும் போல பார்க்கணும், நன்றாக நடந்து திரியணும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி அவன் சத்தம் போடுறான். அப்போ ஆண்டவர் நிற்கிறார். அவன் பக்கத்தில் வரும்போது ஆண்டவர் வரும்போது நிற்கிறார். நின்று அந்த குருடனை ஆண்டவர் சொல்கிறாரு, என்கிட்ட அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ ஆண்டவர்கிட்ட அழைச்சிட்டு வந்தவுடனே ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் கேட்காரு. அவன் சொல்கிறான், குருடன் சொல்கிறான், ஆண்டவரே நான் பார்வை அடையணும், நான் பார்வை அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, நீ விசுவாசத்தோட போ, நீ பார்வடைவாயான்னு சொல்லி ஆண்டவர் வார்த்தையை சொல்லி அனுப்புகிறாரு. ஆண்டோட வார்த்தையில் வல்லமை, அவனோட கண்களுக்குள்ளே வல்லமை இறங்கிச்சு, ஆண்டோட வல்லமை இறங்கிச்சு. அவன் பார்வடைந்து ஆண்டோட நாமத்தை மகிமைப்படுத்தி கடந்து சென்றான். எனக்கு அருமையானே, பிறவி குருடனுக்கு பார்வை கொடுத்த தேவன். ஒருவேளை நீங்கள் கண் பாதிக்கப்பட்ட நிலைமையில நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கலாம். கண்ணில் நரம்பெல்லாம் பாதிக்கப்பட்டுட்டு டாக்டர் சொல்லியிருக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட வியாதினால டாக்டரால் கைவிடப்பட்ட நிலைமையில நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கலாம். இனி உங்களுக்கு தூக்கம் ராத்திரிலாம் தூக்கம் வர தூக்க மாத்திரை போட்டால் தான் உங்களுக்கு தூக்கம் வரும்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்கலாம். நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம். டாக்டரால் கைவிடப்பட்ட நிலைமையில நீங்கள் யாராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஆண்டோட வல்லமை உங்களுடைய சரீரத்தில் இறங்கும், கண்களுக்குள்ளே இறங்கும், கண்களுக்குள்ளே இறங்கும். கண்ணில் பார்வை இல்லாமல் இருக்கலாம். பர்திமேயு குருடனுக்கு அன்று பார்வை கொடுத்த தேவன் உங்களுக்கு பார்வை தருவார். அவருடைய வல்லமை உங்களுடைய கண்களுக்குள்ளே இறங்கும், கண்ணில் இருக்க நரம்புகளுக்குள்ளே இறங்கும். இனி அவ்வளவுதான் சொல்லி டாக்டர் உங்களை சொல்லியிருக்கலாம். இயேசுவால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிற தேவன். அவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எனக்கு அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையில குறைவுகளுக்கு மத்தியில் நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். என் குறைவை ஆண்டவர் நிறைவாக்குவாரா? நீங்கள் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவர் உங்களோட குறையை நிறைவாக்குவார். மத்தேயு 8 அதிகாரம் 17 வசனத்தை பார்த்தீங்கன்னா, இயேசு நம்முடைய நோய்களை நம்முடைய வியாதிகளை எல்லாம் அவர் சிலுவையில் சுமந்தார். நம்முடைய வியாதிகளை எல்லாம் அவர் சிலுவையில் சுமந்தார். நாம் சுமக்க வேண்டியதில்லை, நாம் சுமக்க வேண்டியதில்லை. நம்முடைய ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுப்பார். நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுப்பார். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அது மட்டுமல்ல, மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் நாம் பார்ப்போமானால், ஒரு திமிர்வாதக்காரன் ஆண்டவரிடத்துல அவன் திமிர்வாத வியாதினால பாதிக்கப்பட்டிருக்கான், பக்கவாத வியாதினால பாதிக்கப்பட்டிருக்கிறான். கை கால்கள் விளங்காத நிலைமையில, வாய் பேச முடியாத நிலைமையில அவன் இருக்கிறான். இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற அந்த மனிதனை 4 பேர் சுமந்து கொண்டு இயேசு கப்பர்நகூரில் ஒரு வீட்டில் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறாரு. பண்ணி ஜனங்கள்லாம் வீடு முழுவதும் நிரம்பி இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள மேல் பகுதியை திறந்து கொண்டு கூரையை பிரித்து கொண்டு 4 பேர் அந்த திமிர்வாத காரனை ஆண்டவருக்கு முன்பாக வைத்தார்கள். அந்த திமிர்வாத காரனுடைய கொண்டு வந்தாங்களே, அந்த 4 பேருடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார். அந்த 4 பேரும் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட தேவனிடத்துல கொண்டு வந்தாங்க. அவனை பார்க்குறாரு, அவனுடைய கண்களும் ஆண்டவர் பார்க்குது. அவனால் பேச முடியாது, ஆண்டவர் பார்க்குறான். அவன் கண்ணீர் வடிக்கிறான். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, முதலாவது உன் பாவம் மன்னிக்கப்படணும், உன் பாவத்தை நான் மன்னிச்சுட்டேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. திமிர்வாதக்காரனை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, பாவத்தினால கூட நம்ம சரீரத்தில் வியாதி வரும், மறந்து போகாதங்க. எனக்கு அருமையானவர்களே, நாம் செய்கிற காரியம் பாவமான காரியமாக இருந்தால் நம்ம சரீரத்தில் வியாதி வரும், சரீரத்தில் வியாதி வரும். பாவத்தோடு கூட நாம் விளையாடக்கூடாது. பாவத்தை விட்டு மனம் திரும்பணும், இயேசுடைய பிள்ளையாக மாறணும். அடுத்தபடி ஆண்டவர் சொன்னார், நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ நடன்னு சொல்லி ஆண்டோட வார்த்தையை சொன்னார். ஆண்டோட வார்த்தையில் வல்லம் இருந்தது. அந்த திமிர்வாதக்காரன் எழுந்து நடந்து ஆண்டோட நாமத்தை மகிமைப்படுத்தினான். எனக்கு அருமையார்களே, ஒருவேளை நீங்கள் திமிர்வாதங்கிற அந்த பக்கவாத வியாதினால பாதிக்கப்பட்ட நிலைமையில படுக்கையில் இருக்கலாம், முடக்குவாத நோயினால் பாதிக்கப்பட்ட நிலைமையில இங்கே படுத்திருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் இயேசு நோய்க்கு கூப்பிடும்போது ஆண்டோட வல்லமை உங்களை தொடும், அற்புதம் நடக்கும், அற்புதம் நடக்கும். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நோய்க்கு கூப்பிடுங்க, இயேசுவே இயேசுவே எனக்கு இறங்குன்னு சொல்லி கூப்பிடணும். கூப்பிடும்போது ஒருவேளை இயேசு அறியாத பிள்ளைகளாக நீங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இயேசு நோய்க்கு கூப்பிடும்போது ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார், உங்களோட வேதனையை மாற்றுவார், துக்கத்தை மாற்றுவார். அவரால் முடியும். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், உங்களோட வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வாராக. எனக்கு அருமையானவர்களே, ஒரு வெளிநாட்டில் ஒரு சகோதரி கணவரை இழந்து தன்னோட 2 சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு உதிரப்போக்கு வியாதினால கஷ்டப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ எங்கே போய் டாக்டரை பார்க்க, யார் இடத்துல போக, ஒன்றுமே தெரியலையே, நம்ம ஒரு வெளிநாட்டில் இருக்கிறோம், ஒன்றுமே தெரியலையேன்னு சொல்லி அவங்க கலங்கி கண்ணீர் வடிச்சுட்டு எனக்கு எங்கே போனி தெரியலையேன்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது ராத்திரி வேளையில் ஒரு ஆள் வீட்டுக்குள்ள நடமாடுறாரு. என்ன நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு ஆள் நடமாடுறாரு என்னன்னு சொல்லி அந்த சகோதரி கண்ணை திறந்துருக்குதான், அவங்க பார்த்து கொண்டு இருக்காங்களாம். இயேசு அந்த வீட்டுக்குள்ளே கடந்து வந்திருக்காரு. எனக்கு அருமையானங்களே, இயேசு வந்திருக்காரு. வந்துட்டு நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்கு போதுமான, யார் இல்லைன்னு சொல்லி அழுறிய, நீ யார் இல்லைன்னு சொல்லி அழுற, நான் உனக்கு போதுமானா இருக்கிறேன், நான் தான் இயேசு, நான் உன்னை சுகமாக்கிற முடியாது நான் கடந்து வந்தேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த சகோதரிய தலையில் கையை வச்சாராம். வச்ச அற்புதம் உண்டாகட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணியிருக்காரு ஆண்டவர். ஜெபம் பண்ணிட்டு கண்ணிமைக்கு நேரத்தில் மறைஞ்சு போயிட்டாரு. அந்த உதிரப்போக்கு வியாதி மாறி போயிட்டு. எங்கள் வீட்டுக்குள்ள ஆண்டவர் கடந்து வருவாரான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் கூப்பிடுங்க, நீங்கள் கூப்பிடுங்க. என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, மரண படுக்கலை இருந்தாலும் சரி, என்ன வியாதியாக இருந்தாலும் இங்கே கூப்பிடுங்க. அவர் உங்களோட வியாதி படுக்கை அருகே கடந்து வருவார், உங்களை தொடுவார், அற்புதம் நடக்கும், சுகம் உண்டாகும், விடுதலை உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும், உண்டாகும். எனக்கு அருமையான யோவான் 11ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்ப்போமானால், இங்கே ஒரு குடும்பம் இருக்குது, மாத்தாள் மரியாள் லாசரு குடும்பம். லாசரு வந்து வியாதிப்பட்டு மரித்து போனான். சகோதரிமார்கள் அழுது கொண்டிருக்காங்க. அப்பொழுது சகோதரிமாரெலாம் அழுறாங்க. அவங்க கண்ணீரை பார்த்து ஆண்டவரால் அமைதியாக இருக்க முடியலை. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் கண்ணீர் வடிக்கும் போது ஆண்டவரால் அமைதியாக இருக்க முடியாது. லாசருடைய சகோதரிமாரில் கண்ணீர் வடிக்கும் போது ஆண்டவரால் அமைதியாக இருக்க முடியலை. மரித்த லாசருவை ஆண்டவர் உயிரோடு கூட எழுப்பினார். லாசருவே வெளியே வா, உரத்த சத்தமாக கூப்பிட்டாரு. மரித்து போன லாசருவை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினாரு. உங்கள் சரீரம் செத்து போயிருக்குதா? உங்கள் உறுப்புகள் செத்து போன நிலைமையில காணப்படுறீங்களா? உங்கள் கிட்னி பாதிக்கப்பட்ட நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்களா? இனி அவ்வளவுதான் சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? இல்லை உங்கள் இருதயம் பாதிக்கப்பட்ட நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்களா? இல்லை குழந்தை இல்லாத நிலைமையில நீங்கள் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களோட துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். உங்களோட வியாதி படுக்கையை மாற்றுவார். உங்களோட வியாதி மாறும். என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, இயேசுவிடத்தில் வரும்போது அற்புதம் நடக்கும். இயேசு உங்களை சுகமாக்குவார். உங்களோட குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். வியாதியை உன்னை விலக்குவேன்னு சொல்லி வாக்கு பண்ண தேவன் உங்களோட குடும்பங்களில் வியாதியை விட்டு விலக்கி உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கூப்பிடு, அப்போது நீ அறியாது உனக்கு எட்டாதமான பெரிய காரியத்தை செய்வேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. வியாதியோடு ஆண்டவரே, வியாதியோடு கண்ணீரோடு கூட இருந்து ஆண்டவரே இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் தொடுவீராக, தொடுவீராக. உம்முடைய வல்லமை தொடட்டும் ஆண்டவரே. குருட்டு கண்களுக்குள்ள உம்முடைய வல்லமை இறங்கட்டும். செவிட்டு காதுகளுக்குள்ள உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. கால்களை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசுடைய கட்டுகள் இயேசு நாமத்தினால் அவிழ்க்கப்படட்டும். உறுப்புகளை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசுடைய கட்டுகள் இயேசு நாமத்தினால் அவிழ்க்கப்பட்டு போகட்டும். செயலற்ற கிட்னிகள் இயேசு நாமத்தினால செயல்படட்டும் ஆண்டவரே. உதிரப்போக்கு வியாதினால கஷ்டப்படுற பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே. ஆண்டவர், ஊரல் வியாதினால கஷ்டப்படுற பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே. கர்ப்பப்பையில கட்டியோடு கலங்கி தவிக்கிற பிள்ளைகளுடைய கட்டிகள் இயேசு நாமத்தினால மறைந்து போகட்டும் ஆண்டவரே. கரு தரிக்க விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால அழிக்கப்பட்டு போவதாக ஆண்டவரே. யா கற்பம் தரிக்கட்டும், கரு தரிக்கட்டும் ஆண்டவரே. அந்நாளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்து சந்தோஷப்படுத்தின தேவ நீர் ஆண்டவரே. குடும்பங்களுக்குள்ளே ஆசீர்வாதம் இல்லாதபடி கலங்கி தவிக்கிற பிள்ளைகளை நீ ஆசீர்வதியும். கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஐயா, வறுமை நிலைமைகள் மாறட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஏழ்மை நிலைமைகள் மாறட்டும் ஆண்டவரே. என்னுடைய தரித்திர நிலைமைகள் மாறட்டும். குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செழிப்புண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். நாடகத்தின் மூலமாக, செய்தியின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். வியாதியை நம்மை விட்டு விலக்குவார். தேவன் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை அடுத்த வாரம் கண்டு மகிழுங்கள். அதுவரை தேவ சமாதானம் உங்களோட கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.